கஷ்டமாக இருக்கும். உண்மையிலேயே தொழில் நல்லா செய்து கொண்டு வந்த நாங்கள் இப்போ அந்த இடங்க இட வசதி இல்லாத வடிவா என்னென்னு இதை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது, என்ன செய்கிறது, என்னென்ன பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க எங்களுக்கு தையல் ப- எங்களுக்கு எடுங்க, எங்களை வேலைக்கு எடுங்கொண்டு கேட்கும்போது எங்களுக்கு எடுத்து செய்யக்கூடிய இட வசதி இல்லாமல் இருக்குது. அதுதான் மெயின் காரணம். செய்தால் எங்கள் இடத்துல நாங்கள் நல்ல ஒரு கார்மெண்ட்ஸை நாங்கள் உருவாக்குவோம், நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்போம், பஸ்கள் எடுப்போம். வெளிநாட்டு ஓடர்கள் எல்லாமே எங்களை அங்கேருந்து கால் பண்ணி இது பார்சலில் போடுவாங்க, நீங்கள் தான் தைக்கணும், நீங்கள் தான் செய்யணும்னு. அப்போ நாங்கள் அந்த ஓடர்கள்லாம் எடுத்து பிள்ளைகள் நிறைய பேர் இருந்தால் அந்த டைம் டைமிங்குக்கு எங்களுக்கு உடுப்புகள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வசந்தன் சங்கீதா. நான் முள்ளியவளை மத்தியிலேருந்து கதைக்கிறேன். நான் சின்னதாக கைத்தொழில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ எங்களுக்கு தைக்கிறதுக்கு தையல் செய்கிறதுக்கு அந்தளவு மிஷின் வேண்டுறதுக்கெல்லாம் போதிய அளவு வசதி இல்லை. ஸ்டார்டில் எங்களுக்கு விநாயகர் விளையாட்டு கழகத்திலேருந்து ப முப்பதினாயிரம் ரூபா கடன் எங்களுக்கு தந்து அந்த காசை வச்சு கொண்டு நான் துணியல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிஷின் வச்சு கொண்டு தான் தைக்க தொடங்கினேன். நான் நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்த நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிற நாங்கள். முப்பதினாயிரம் ரூபா காசு அவங்க எங்களுக்கு பெரிய உதவி செய்தவங்க. அந்த ஸ்டார்ட்டில் எங்களுக்கு எந்த எந்த ஒரு வசதியும் இல்லாத நேரத்தில் அவங்களுக்கு தான் உதவி செய்து ஒரு மிஷினோடு செய்ய தொடங்கினாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. பிறகு அப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு மிஷினாக நாங்கள் அதிலேயே சேர்த்து சேர்த்து நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் மிஷின் ஒரு நாலஞ்சு மிஷின் நாங்கள் அப்படியே வேண்டிட்டோம். வேண்டி பிறகு தனி ரூட்டில் கடை கடை எடுத்து நாங்கள் முதல் முள் முள்ளியவளையில் கடை வச்சுருந்தாங்க. பிறகு அது அந்த அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு நிறைய கஸ்டமர் வர தொடங்கினது. பிறகு கொஞ்சம் இதாகணுமெண்டு தனி ரூட்டில் கடை போட்டிருந்தாங்க. தனி ரூட்டில் இருந்து எங்களுக்கு இப் பிறகு நாங்கள் பிள்ளைகளை ட்ரைனிங் தையல் பயிற்சி நிலையம் ஒன்று ஆரம்பித்து தையல் பயிற்சி ஆரி ஒர்க் ரெண்டும் ரெண்டையும் பழக்கணும்னு சொல்லி பிள்ளைகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கைத்தொழிலாலையும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. மிஷின் தந்தவங்க, எங்களோட வளர்ச்சியை பார்த்து வந்து பார்த்து தந்தவங்க. அதே மாதிரி யூஎஸ்எட் ஸ்கோர் பெரிய உதவி செய்தவங்க எங்களுக்கு. நாங்கள் மிஷின் இல்லாமல் பிள்ளைகள் தையல் வகுப்புக்கு வாரத்துக்கு சரியாக சிரமப்பட்டிருக்கும் போது நிறைய எங்களை வந்து பார்த்து எங்களோட முயற்சியை பார்த்து எங்களுக்கு மிஷின் தந்தவங்க, மூன்று நாலு மிஷின் தந்தவங்க. அதை வச்சு நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போவும் எங்கள்கிட்ட தையல் பயிற்சி செய்த பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கின்றன, ஐம்பது அறுபது பேர் இருக்கின்றன நாங்கள் பயிற்சி கொடுத்த பிள்ளைகள். ஆனாலும் எங்களுக்கு இப்போ ஒரு சின்ன கார்மெண்ட்ஸ் மாதிரி செய்கிறதுக்கு தான் எங்களுடைய விருப்பம். ஆனால் அதுக்குரிய வசதிகள் இப்போ இல்லாமல் இருக்குது. இப்போ எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆர்டிஎஃப் எங்களுக்கு ஒரு மிஷின் தந்தவங்க. இப்போ எங்கள்கிட்ட நான் ஒரு மிஷின்லேருந்து தான் ஆரம்பமானது. இப்போ என்னட்ட பத்து மிஷின் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைகள் வேலை செய்யணும். எங்கள்கிட்ட பத்து பிள்ளைகள் எங்கள்கிட்ட தையல் தையல் எங்களுக்கு தச்சு தராங்க. பயிற்சி பயிற்சியில் இருக்கணும். ஒரு ஐம்பது பேர் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். மிஷின் போத கொஞ்சம் காணாத வடிவாக ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் ஆறு பேர், பின்னேரம் அஞ்சு பேர் என்றால் காலையில் அஞ்சு பேர் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எதிர்காலம் வந்து எங்களுடைய ஆசை வந்து சின்ன கார்மெண்ட்ஸ் ஒன்று ஆரம்பிக்கிறதா எங்களுடைய விருப்பம். அதற்கு இப்போ வந்து எங்கள்கிட்ட போதிய அளவு வசதி இல்லாததால் ஏதோ செய்வோம். நாங்கள் ஃப்ரீடம் கொடுப்போம். இப்போ கார்மெண்ட்ஸ் என்று சொன்னால் டைம் டைமுக்கு தான் எல்லாமே செய்யணும். இந்த டைமுக்குள்ளே இதை நாங்கள் செய்து கட்டாயம் செய்யணும். நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட செய்யும்போது இப்போ கார்மெண்ட்ஸுக்குரிய பிள்ளைகளை நான் எடுத்து செய்கிறதா இருந்தால் அவங்களுக்கு நிறைய ஃப்ரீடம் கொடுப்பேன். மற்ற வந்து இப்போ எங்களோட ஒரு பிள்ளையா எங்களோட ஒரு சகோதரமாக நான் வச்சிருப்பேன். வந்து இப்போ கார்மெண்ட்ஸில் வந்து டைமுக்கு செய்யணும், டைமுக்கு சாப்பாடு போகணும், டைமுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா கூட அதுக்கு சம்பளம் வெட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். என்னென்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் எங்கள் இடத்துல இருக்கணுன்றதுக்காக நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற சலுகைகளை செய்து கொடுப்போம். அவங்களோட எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம். தேவையே இடம். எங்களுக்கு கட்டிட வசதி இல்லை. இப்போ கட்டிட வசதியாக இல்லாத வடிவாக நிறைய எங்களுடைய தொழில் வந்து முட முடங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னு கேட்டால் இப்போ ஒரு கட்டிட வசதி எங்களுக்கு இந்த மிஷின்கள் போட்டு பிள்ளைகள் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி செய்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. அதுதான் இப்போ எங்களுக்கு மெயின் பிரச்சனையே. எங்களுக்கு சரியாக கஷ்டமாக இருக்கும். உண்மையிலேயே தொழில் நல்லா செய்து கொண்டு வந்து நாங்கள் இப்போ அந்த இடங்க இட வசதி இல்லாத வடிவா என்னென்னு இதை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது, என்ன செய்கிறது, என்னென்ன பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க எங்களுக்கு தையல் எங்களுக்கு எடுங்க, எங்களை வேலைக்கு எடுங்கொண்டு கேட்கும்போது எங்களுக்கு எடுத்து செய்யக்கூடிய இட வசதி இல்லாமல் இருக்குது. அதுதான் மெயின் காரணமே. செய்தால் எங்கள் இடத்துல நாங்கள் நல்ல ஒரு கார்மெண்ட்ஸை நாங்கள் உருவாக்குவோம், நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்போம், ஓர்டர்ஸ்களை எடுப்போம். வெளிநாட்டு ஓர்டர்கள் எல்லாமே எங்களை அங்கிருந்து கால் பண்ணி இது பார்சலில் போடுவாங்க, நீங்கள் தான் தைக்கணும், நீங்கள் தான் செய்யணும்னு. அப்போ நாங்கள் அந்த ஓர்டர்கள்லாம் எடுத்து பிள்ளைகள் நிறைய பேர் இருந்தால் அந்த டைம் டைமிங்குக்கு எங்களுக்கு உடுப்புகள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாகவே எப்போவுமே எங்களுக்கு வந்து இப்போ லோவாக வர டைம் அப்படி இல்லை, எப்போவுமே எங்களுக்கு வேலை கூட தான் இருக்கிறது எப்போவுமே. எங்களுக்கு இப்போ இங்கேயே வந்து தண்ணீர் வந்து கடையில எல்லாம் வந்து எங்களை உடுப்பு காம போட சொல்லியிருக்காங்க. தாங்களே நாங்களே இப்போ மோட நான் செய்வேன், எனக்கு தெரியும் டிசைனிங் நாங்களே போட்டு நாங்களே செய்யக்கூடிய எல்லா இதுவும் எங்களுக்கு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி செய்கிறதுக்குரிய இப்போ இட வசதி தான் இல்லையே ஒழிய மற்றபடி எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. இடம் இடங்கள் அமைஞ்சிட்டால் மிஷின்கள் ஒரு நாங்கள் எப்படியும் முயற்சி செய்து எடுப்போம். இந்த கார்மெண்ட்ஸை நாங்கள் இதாக பெரிய அளவில் கொண்டு போகணும். mullaitivu மாவட்டத்தில் ஒரு கார்மெண்ட்ஸ் திறக்கணுமன்றது எங்களுடைய ஆசை. எதிர்காலத்தில் வவுனியாவில் இருக்குது, கிளிநொச்சியில் இருக்குது, அதே மாதிரி mullaitivu மாவட்டத்திலேயும் எங்களால் சின்ன சின்னதாக சிறியதாக தொடங்கி கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொண்டு போகணுமன்றதான் எங்களுடைய ஆசை.
அதற்கு இப்போ முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நார்மலாக உண்மையிலேயே சொல்ல போனால் இப்போ எங்கள்கிட்ட தைக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய இது இருக்குது எங்கள்கிட்ட செய்கிறோம். நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாவும் கொடுக்கலாம். தொழில் இருக்கிற வடிவம் எங்களுக்கு இது செய்யலாம். ஆனால் இப்போ வந்து இட வசதிகள் இல்லாத வடிவாக தான் நாங்கள் செய்
பயிற்சிகள் கொடுக்குறதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க? இப்போ இப்படி ஒரு சின்ன இடத்துக்கு இருக்கும்போது பயிற்சி.
சின்ன இடத்துக்குள்ளேயே இப்போ டைம் டைமிங் த்ரீ ஹவர்ஸுக்கு ஒரு ஆள், இப்போ அஞ்சு பேர் எடுப்போம். இப்போ மிஷினுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு பேர் எடுத்து அந்த மூன்று மணி நேரத்துக்குள்ளே அவங்களோட கிளாஸை முடிச்சுட்டு பிறகு திரும்ப அடுத்த ட இதுக்கு வ இப்போ ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு அஞ்சு பேருன்னு சொன்னால் பிறகு ஈவினிங்கில் மூன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஒரு கிளாஸ் கொடுப்பான். ஆரி ஒர்க் கிளாஸ் கொடுக்குறேன் நான். ஆரி ஒர்க் வந்து எப்படி என்று கேட்டால் பேசிக் அடிப்படை தான். இப்போ எல்லாரும் எடுக்கிற மாதிரி ஐம்பதுனாயிரம் அறுபதனாயிரம் அப்படி என்று இல்லாமல் பேசிக் அடிப்படை தெரிஞ்சாலே நாங்கள் பிறகு மெயினாக செய்து கொண்டு போவோம். அதுக்காக நான் கிழமைக்கு ஒருக்கா பிள்ளைகளுக்கு ஒரு கிழமைக்குள்ளே பழக்கக்கூடிய மாதிரி செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு கிழமைக்குள்ளேயே அவைகள் ப்ளவுஸுகள் பழகி செய்யக்கூடிய மாதிரி செய்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் நைட்டாக நாங்கள் தையல் பயிற்சி கொடுத்து நைட்டாக வந்து பதிவு செய்து அவங்க ரெக்கார்ட் எடுத்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் தராங்க பிள்ளைகளுக்கு. அது மாதிரி மாதம் நாலாயிரம் ரூபா காசும் அவங்க பே பண்ணி கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொருத்தருங்களுக்கும். என் ஹஸ்பண்டும் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம். அவர் தான் எல்லா முயற்சியும் என்னோட சேர்ந்து ரெண்டு பேரும் தான் சேர்ந்து, நான் ஆரி ஒர்க் பழக்குவேன், மற்ற அவர் என்னோட சேர்ந்து தையல் பழக்குவேர், கட்டிங்குகள் எல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு பேரும் முயற்சியாளர் தான் இதுவரைக்கும் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் அப்படி எங்களுக்கு யாரும் செய்ததே இல்லை, செய்ததே இல்லை. ஒரு யாருமே புலம்பெயர்வு நாங்கள் இவ்வளோ இது இருக்கிறோம், ஆனால் வந்து யாரும் எங்களுக்கு செய்தது இல்லை. நாங்கள் கூடுதல் எங்களுக்கு இப்போ எங்களுக்கு செய்ததுன்னு சொன்னால் முதல் வேர்ல்ட் விஷன் செய்திருக்கிறாங்க. பிறகு வந்து U S S score, R D F, I D P, I D P கைத்தொழில் செய்திருக்கிறாங்க. மற்றபடி எங்களுக்கு புலம்பெயர் எங்களோட நாட்டிலேருந்து எங்களோட இடத்துலேருந்து போனவங்கள் வெளியில் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் எங்களுக்கு செய்தது இல்லை.
சரி, இப்போ நீங்கள் உங்கள்ட்ட எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது, ஆடை தொழிற்சாலை ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி அதுக்குரிய இடம், அதுக்குரிய வளங்களை உருவாக்கணும். இந்த டைமில் அப்படி புலம்பெயர்ந்திருக்கிறார்கள்ட்ட நீங்கள் என்ன கோரிக்கை விடுறீங்க?
எங்களுக்கு இடம் இருக்குது, இப்போ எங்களுக்கு ஒரு கட்டிடம் கட்டுறதுக்குரிய வசதி இல்லாமல் இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்தால் பெரிய உதவியாக இருக்கும். இப்போ என்னென்னு சொன்னால் நான் வந்து எங்களோட இடத்துல உள்ள பிள்ளைகளை வெளியில போக விடாமல் அவங்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்கணுமென்ற இதில் இருக்கிறோம். அப்போ நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினால் நாங்களும் அதை செய்யக்கூடிய ஒரு இதுக்கு வருவோம். ஒரு வாடகை வாடகைக்கே இப்போ இருபத்தையாயிரம் பதினையாயிரம் என்று கேட்குறாங்க. கரண்ட் பில் எல்லாமே. இது இப்போ நான் சொந்த இடத்துல இருந்துட்டால் எல்லாமே எனக்கு அதில் எனக்கு ஒரு லாபம் வருதானே. இப்போ பதினையாயிரம் ரூபா வாடகை கொடுத்தேன்னா இப்போ எனக்கு அது மிச்சம் தானே அந்த பதினையாயிரம் வாடகையை.